10 நண்பன் கற்றுத்தருவதை ஒரு எதிரி கற்றுத்தருவான். 10 எதிரி கற்றுத்தருவதை ஒரு துரோகி கற்றுத்தருவான். உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரிகின்ற வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான். சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வதுதான் அதை வெற்றி கொள்வதற்கான ஒரே வழி. காயத்துக்கு மருந்தாக வேண்டாம், தளர்ந்து போக விடாமல் தட்டி கொடுத்தாலே போதும், தன்னம்பிக்கை தானாக வரும். ஒருவருடைய ஆசைகள் வளர வளர தேவைகளும் வளர்ந்து கொண்டே போகும். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. அனைவருக்கும் எதிரியாக கூட வாழ்ந்துவிடு, ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே. தயாராக இருப்பதில் தோற்றுவிட்டால் தோற்றுப்போக தயாராகி விட்டாய் என்று அர்த்தம். வெற்றியோ தோல்வியோ எதற்கும் தயாராக இரு. தவிர்க்க முடியாத சில இழப்புகள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இதுதான் வாழ்க்கை. அனைவரையும் நேசி, சிலரை மட்டும் நம்பு, ஒருவரை பின்பற்று, ஆனால் ஒவ்வொருவரிடமும் இருந்து கற்றுக்கொள். கைத்தட்டல் வாங்க சிங்கம் நடந்தாலே போதும், குரங்குகள் தான் குட்டிக்கரணம் போட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் சிறந்த நாட்களை பெற சில மோசமான நாட்களுடன் நீங்கள் போராட வேண்டும். நம் தேவைகள் குறையும் போது நிம்மதியும் சந்தோஷமும் தானாக அதிகமாகும். ஆண்டவன் சோதிப்பது எல்லோரையும் அல்ல, உன்னை போல சாதிக்க துடிக்கும் புத்திசாலிகளை மட்டுமே. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, யாருக்கும் பாரமாகவும் வாழவும் கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிர் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம்.